என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே 25ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு வணிகப் புரட்டுகள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரையுள்ள வசனங்கள். அவர்கள் செய்கைகளையெல்லாம் நான் ஒருபோதும் மறப்பதில்லை என்று கர்த்தர் யாக்கோபுடைய மகிமையின் பேரில் ஆணையிட்டார். ஆமோஸ் 8:7. கர்த்தர் மனிதர்களுடைய செய்கைகளையெல்லாம் மறக்க மாட்டாராம். அவர்தான் ஞாபக புத்தகம் வைத்திருப்பவராயிற்றே. இன்றைய பகுதியில் இஸ்ரவேலர் செய்த அக்கிரமங்கள் சொல்லப்பட்டுள்ளன. குறிப்பாக ஏழைகளுக்கு அவர்கள் செய்த கொடுமைகளும் வாணிபத்தில் அவர்கள் செய்த பித்தலாட்டங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஏழைகளை நசுக்கி ஒடுக்கி வைத்துள்ளனர். அவர்களை ஒரு ஜோடி பாதரட்சைக்கு மாற்றாக விற்றிருக்கிறார்கள். வியாபாரத்திலோ மரக்காலை சிறியதாக்கி எடைக்கல்லை கனமானதாக்கி கள்ளத்தராசில் நிறுத்து மோசடி செய்கிறார்கள். கோதுமை பதரை கூட விற்பனை செய்திருக்கிறார்கள். பொதுவாக திருமறையில் ஏழைகளை கொடுமைப்படுத்துவது பரவலாக கண்டிக்கப்படுகிறது. நியாய பிரமாணத்தை உருவாக்கும் போதே ஏழைகளை வாழ்விக்கும் வகையில் விதிகள் வடிவமைக்கப்பட்டன. உபாகமம் 15:7 முதல் 11 வரை மற்றும் 24:10 முதல் 15 வரை, யாத்திராகமம் 23:6 மற்றும் 11 ஆகிய வேத பகுதிகளை கட்டாயமாய் வாசித்து பாருங்கள். ஏழைகளுக்கு தேவன் நம் மூலமாக உதவி செய்ய விரும்புகிறார் என்பதை நினைவில் கொள்ளுவோம். இப்படி ஏழைகளுக்கு உதவாதிருந்தால் அதுவே நம்மை நரகத்திற்கு ஈர்த்துச் செல்லும் பாவம் என்பதை கிறிஸ்து சொன்ன ஐசுவரியவான் லாசரு கதை திட்டவட்டமாய் நமக்கு போதிக்கிறது. எனவே ஏழைகளே, நம் வீட்டுப் பணியாளர்களை ஒடுக்காமல் அவர்களிடம் சற்று தாராளமாகவே நடந்து கொள்வோம். அடுத்து அன்றைய இஸ்ரவேலர் பண ஆசையால் வியாபாரத்தில் செய்த தில்லுமுல்லுகளை ஆமோஸ் கண்டிக்கிறார். கள்ளத்தராசையும் கள்ள எடைகளையும் வைத்து வியாபாரிகள் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்க முயலுகின்றனர். இது அன்றும் நடந்தது, இன்றும் நடக்கிறது. எனவே வியாபாரிகள் விலை நிர்ணயிப்பது முதல் கணக்கெழுதுவது வரை எல்லா விஷயங்களிலும் நியாயமாய் நடந்து கொள்ள வேண்டும்.
இஸ்ரவேலர் இப்படியெல்லாம் இராததால் இறைவன் அவர்களுடைய செய்கைகளையெல்லாம் மறக்காமல் மனதில் வைத்து தண்டிப்பேன் என்கிறார். சில தவறுகளை நாம் மனிதருக்கு மறைத்து தப்பித்துக் கொள்ளலாம், கடவுளுக்கு மறைக்க முடியுமா? ஆண்டவர் இஸ்ரவேலருடைய மகிமையின் பேரில் தாங்களே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று பெருமை பாராட்டுகிறார்களே, அந்த பெருமையின் பேரில் ஆணையிட்டுக் கண்டிக்கிறார். மனிதருக்கு விரோதமாய் பாவம் செய்யும் போது மனிதரிடமிருந்து கூட நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இறைவனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாதே. மனிதருக்கு விரோதமாய் பாவம் செய்யும் போது மனிதரிடமிருந்து கூட நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இறைவனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாதே. ஜெபம். இறைவா, நான் ஏழைகளை நேசிக்கவும் என் தொழிலில் நியாயமாக நடந்து கொள்ளவும் உதவி செய்யும். ஆமேன்.